நிர்மலா சீதாராமனிடம் தனிப்பட்ட முறையில் மன்னிப்பு கேட்ட அன்னபூர்ணா உரிமையாளர், ரகசியமாக வீடியோ எடுத்து வெளியிட்ட பாஜகவினர், பகிரங்க மன்னிப்பு கேட்டுக் கொள்வதாக அண்ணாமலை அறிவிப்பு. நிர்மலா சீதாராமன் அன்னபூர்ணா ஹோட்டல் உரிமையாளர் விவகாரத்தில் புதிய திருப்பம் ஏற்பட்டுள்ளது. நிர்மலா சீதாராமனிடம் அன்னபூர்ணா ஹோட்டல் உரிமையாளர் மன்னிப்பு கேட்ட வீடியோ ரகசியமான முறையில் பாஜகவினரால் எடுக்கப்பட்டு வெளியிடப்பட்டதாக தெரியவந்துள்ளது. பாஜகவினரின் இந்த செயலுக்காக பகிரங்க மன்னிப்பு கேட்டுக்கொள்வதாக அண்ணாமலை தெரிவித்துள்ளார். ஜிஎஸ்டி வரி விதிப்பில் உள்ள ஆக்ஷேபங்களை பிரபல உணவகமான அன்னபூர்ணாவின் உரிமையாளர் ஸ்ரீனிவாசன் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனிடம் எழுப்பினார். இந்த வீடியோ வைரலான நிலையில் நிர்மலா சீதாராமன் குறித்தும் ஜிஎஸ்டி வரி விதிப்பு குறித்தும் கடும் விமர்சனங்கள் எழுந்தன. இது நிர்மலா சீதாராமனுக்கு தர்ம சங்கடத்தை ஏற்படுத்தியதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் திடீரென வெள்ளிக்கிழமை காலை சமூக ஊடகங்களில் ஒரு வீடியோ வைரலானது. அதில் அன்னபூர்ணா உரிமையாளர் நிர்மலா சீதாராமனிடம் எழுந்து நின்று மன்னிப்பு கேட்கும் காட்சிகள் வெளியாகின. இந்த நிலையில் இந்த சந்திப்பு தனிப்பட்ட முறையில் நடைபெற்றதாகவும் இதனை அன்னபூர்ணா உரிமையாளருக்கு தெரியாமல் பாஜகவினர் வீடியோ எடுத்து வெளியிட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. இதுகுறித்து தனது ட்விட்டர் பக்கத்தில் வருத்தம் தெரிவித்துள்ள அண்ணாமலை, தனிப்பட்ட சந்திப்பை வீடியோ எடுத்து வெளியிட்ட பாஜகவினருக்காக தான் மன்னிப்பு கேட்டுக் கொள்வதாக தெரிவித்துள்ளார். இது இந்த விவகாரத்தில் புதிய திருப்பத்தை ஏற்படுத்தியுள்ளது.